அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தெற்கு ஸ்பெயினின் மணல் குன்றுகளுக்கு பின்னால் சுற்றுலா பயணிகள் அரிதாகவே சென்றிருந்த ஒரு பகுதியில் சாந்தா ரீனா டெல் சென்சியோ என்றழைக்கப்பட்ட ஒரு பழங்கால கன்னியர் மடம் இருந்தது. ஆரஞ்சு தோட்டங்களாலும் வறண்ட காற்றாலும் சூழப்பட்ட அந்த தனிமையான கட்டிடம் நூற்றாண்டுகளின் மாற்றங்களை தாங்கி நின்றது. அதன் மங்கிய செங்கல் சுவர்கள் மறக்கப்பட்ட பிரார்த்தனைகளை முன்முணுத்தன. தேவாலயத்திற்கு மேலே இருந்த மணிகள் வெறிச்சோடிய பள்ளத்தாக்குகளில் ஒலித்தன. அதை பறவைகள் மட்டுமே கேட்டன. இந்த மடத்தில்தான் சகோதரி எவ்லினா வாழ்ந்து வந்தார். 35 வயதான கூர்மையான பச்சை நிற கண்களும் மரியாதையை ஈர்க்கும் அமைதியும் கொண்ட எவ்லினா அந்த புனிதமான சுவர்களுக்குள்ளேயும் ஒரு புதிராகவே இருந்தார். தனது 20வது வயதில் அவர் துறவரம் பூண்டார். ஆனால் மற்ற கன்னியாஸ்திரிகளைப் போல அவர் புகழ் பாடல்களை பாடும்போது புன்னகைக்கவில்லை, பிரசங்கங்களின் போது அழவில்லை, தெய்வீக அன்பை பற்றி பேசவும் இல்லை. அவரது நம்பிக்கை மென்மையானதாக இல்லை. அது துல்லியமானதாகவும் கடுமையானதாகவும் ஒரு ஆயுதத்தைப் போலவும் இருந்தது. அவரது உள்ளத்தின் ஆழத்தில் சடங்குகள் மற்றும் ஜெபமாலைகளின் அடுக்குகளுக்கு கீழே ஒரு மதத்தின் மீதான கடுமையான வெறுப்பு புகைந்து கொண்டிருந்தது. மைனஸ் அது இஸ்லாம். வெளி உலகத்திற்கு அவரது இந்த வெறுப்பு ஒரு இறையியல் ரீதியான கருத்து வேறுபாடாக மட்டுமே தோன்றியிருக்கலாம். ஆனால் எவ்லினாவை பொறுத்தவரை அது தனிப்பட்ட விஷயமாக இருந்தது. அவரது அண்ணன் ஒரு இராணுவ வீரர். வெளிநாட்டில் நடந்த ஒரு மோதலில் அவர் கொல்லப்பட்டார். செய்திகள் தீவிரவாதிகளை குற்றம் சாட்டினாலும் எவ்லினா அந்த மதம் முழுவதையும் குறை கூறினார். ஆண்டுகள் செல்ல செல்ல கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட வாசிப்புகள் மூலமாகவும் தனது கோபத்தை நியாயப்படுத்தும் மன்றங்கள் மூலமாகவும் மடத்தின் நூலகத்தின் அமைதியான தனிமையிலும் அவரது தப்பெண்ணம் வளர்ந்தது. இஸ்லாம் அடக்குமுறை மிக்கது, பின் தங்கியது, ஆபத்தானது என்று அவர் நம்பினார். ஒரு மழை பெய்த மதியத்தில் அவர் இதற்கு முன்பு பார்த்திராத ஒரு முத்திரையுடன் ஒரு கடிதம் மடத்திற்கு வந்தது. அது ஒரு மர்மமான ஐரோப்பிய அறக்கட்டளையுடன் தொடர்புடைய ஒரு கலாச்சார பரிமாற்றக் குழுவிடமிருந்து வந்த அழைப்பிதழ். இஸ்லாத்தை பற்றிய அவரது அவதானிப்புகளையும் எண்ணங்களையும் பதிவு செய்ய அவர்கள் அவருக்கு ஒரு தனித்துவமான வாய்ப்பை வழங்கினர். மைனஸ் ஒரு புதிய மதமாறியவராக வேடமணிந்து மக்காவிற்கு புனித பயணம் மேற்கொள்வது. அனைத்தையும் அவர்களே ஏற்பாடு செய்வதாக உறுதியளித்தனர். அவரது புதிய பெயர் அமீரா லோபஸ். அவரது புதிய அடையாளம் -6 மாதங்களுக்கு முன்பு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு ஸ்பானிய பெண். எவ்லினாவுக்கு ஆர்வமும் உற்சாகமும் ஏற்பட்டது. இது வெறும் ஆராய்ச்சி அல்ல. உள்ளிருந்தே அந்த மதத்தின் போலியான முகத்திரையை கிழிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இதை கருதினார். எந்த தயக்கமுமின்றி அவர் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டார். அடுத்த சில வாரங்களில் அவருக்கு சடங்குகள், அரபு வாக்கியங்கள் மற்றும் இஸ்லாத்தின் அடிப்படை கோட்பாடுகளில் பயிற்சி அளிக்கப்பட்டது. அவர் பிரார்த்தனைகளை மனப்பாடம் செய்தார், ஹிஜாப் அணிய கற்றுக்கொண்டார், மற்றவர்களுடன் எப்படி பழகுவது என்று அறிவுறுத்தப்பட்டார். ஆனால் அவரது இதயம் குளிராகவே இருந்தது. அவர் சவுதி அரேபியாவின் ஜித்தா நகரில் விமானம் இறங்கிய போது அவரை முதலில் தொட்டது சேகான்கார காற்றுதான். அடர்த்தியாகவும் வறண்டதாகவும் அவரால் விவரிக்க முடியாத ஏதோ ஒன்று அதில் நிறைந்திருந்தது.
விமான நிலையத்தில் அவர் பல நாடுகளைச் சேர்ந்த உண்மையான மதமாறியவர்களின் ஒரு குழுவுடன் சேர்ந்து கொண்டார். சிலர் அழுது கொண்டிருந்தனர், மற்றவர்கள் புன்னகைத்தனரானால் அனைவரும் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருந்தனர். இப்போது அமீராவாக மாறியிருந்த எவ்லினா அமைதியாக அனைத்தையும் கவனித்தபடி காத்திருந்தார். அவர்கள் பேருந்தில் மக்காவை நோக்கி பயணம் செய்தனர். பயணத்தின் போது ஒலிபெருக்கிகளில் குர்ஆன் வசனங்கள் மெதுவாக ஒலித்துக் கொண்டிருந்தன. அவர் அதை கவனிக்கவில்லை. அவரது கண்கள் தொலைவில் தெரிந்த குன்றுகளிலும் நகரத்தில் உயர்ந்து நின்ற மினார்களின் மீதும் பதிந்திருந்தன. அன்று இரவு அவர்கள் மஸ்ஜிதுல் ஹராமிற்கு வந்தடைந்தனர். கஃபா அவருக்கு முன்னால் கம்பீரமாக நின்றது. கருப்பு மற்றும் தங்க நிறத்தில் போர்த்தப்பட்டு பல்லாயிரக்கணக்கான யாத்ரீகர்களால் சூழப்பட்டிருந்தது. அந்த காட்சி அவரை கவர்ந்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி நடக்கவில்லை. லட்சக்கணக்கான மக்கள் வணங்கும் ஒரு கல்லை மட்டுமே அவர் கண்டார். அது அவருக்குள் மௌனமான ஒரு கோபத்தை ஏற்படுத்தியது. அடுத்த சில நாட்கள் சடங்குகளின் ஒரு வெள்ளோட்டமாக இருந்தது. அவர் உழு செய்வது போல் பாவனை செய்தார். தொழுகைகளில் கலந்து கொண்டார். கஃபாவை சுற்றி புனித வலம் வந்தார். அவரது இதயம் உணர்ச்சியற்று இருந்தது. ஆனால் அவரது மனம் தனது இறுதி அறிக்கைக்காக ஒவ்வொரு விவரத்தையும் பதிவு செய்து கொண்டிருந்தது. தனது பையில் வெப்பம் பட்டால் மட்டுமே தெரியக்கூடிய ஒரு சிறிய மை பாட்டிலை அவர் மறைத்து வைத்திருந்தார். அதை பயன்படுத்தி அந்த கல்லில் ரகசியமாக ஒரு அடையாளமிட அவர் திட்டமிட்டார். யாரும் கவனிக்காத ஒரு குறியீட்டு அடையாளம். அது தனது பணியை நிறைவு செய்யும் என்று அவர் நம்பினார். பக்தியின் வடிவத்தில் மறைத்து வைக்கப்பட்ட ஒரு களங்கப்படுத்தும் முயற்சி. ஆனால் ஏதோ ஒன்று மாறத் தொடங்கியது. நான்காவது இரவு அவர் நூர் என்ற ஒரு பெண்ணைச் சந்தித்தார். 10 வருடங்களாக பணம் சேமித்து தனியாக வந்த ஒரு ஆப்பிரிக்க முஸ்லிம் மதமாறியவர் அவர். ஒரு தீ விபத்தில் நூர் தனது குடும்பத்தை இழந்திருந்தார். துக்கத்தின் மத்தியில் இஸ்லாத்தில் அவர் ஆறுதல் கண்டார். அவரது கதைகள் வேதனை நிறைந்ததாக இருந்தனானாலும் அவரது கண்களில் அமைதி நிறைந்திருந்தது. அன்று இரவு அவர்கள் நட்சத்திரங்களுக்கு கீழே அமர்ந்து பேரிச்சம்பழங்களையும் தண்ணீரையும் பகிர்ந்து கொண்டனர். நூர் முகமது நபியைப் பற்றி பேசியது மதவெறியுடன் அல்லமாறாக ஒரு அன்பான ஆசானை விவரிப்பது போல மிகுந்த கனிவுடன் இருந்தது. எவ்லினா வெளிப்புறத்தில் எந்த மாற்றமும் இல்லாமல் கேட்டுக்கொண்டிருந்தாரானால் உள்ளுக்குள் மிகவும் அமைதி இழந்தார். நூர் எந்த கேள்வியும் கேட்கவில்லை, தீர்ப்பளிக்கவில்லை, பகிர்ந்து கொண்டார் மட்டுமே. வாழ்க்கையில் முதல் முறையாக எவ்லினாவுக்கு அறிமுகமில்லாத ஒரு உணர்வு ஏற்பட்டது. அது வெட்கம். அன்று இரவு தங்கும் அறைக்கு திரும்பிய அவர் தூங்க முயன்றாரானால் பள்ளியிலிருந்து வந்த சப்தங்கள் அவரை அடைந்தன. பாங்கு ஓசை, குரான் ஓதுதல், மெல்லிய அழுகுரல்கள். அவர் காதுகளை தலையணையால் அழுத்தினார். அதனால் எந்த பயனும் இல்லை. அவர் கேலி செய்ய வந்த மதம் அவரை சூழ்ந்து கொண்டிருந்தது, வன்முறையால் அல்ல, மென்மையால். அவரது மார்பு கனத்தது. ஏழாவது நாள் அவர் மீண்டும் கஃபாவை அணுகினார். இம்முறை தனியாக.
கூட்டம் மெதுவாக வழிவிட்டது. அவரது இதயம் வேகமாக துடித்ததுமை பாட்டில் அவரது கையுறையில் மறைக்கப்பட்டிருந்தது. அவர் இன்னும் நெருங்கினார். கருப்பு கல் விளக்குகளின் ஒளியில் பளபளத்தது. அவருக்கு முன்னால் இருந்தவர்கள் அதை முத்தமிட்டார்கள், அதனிடம் முணுமுணுத்தார்கள், அதன் முன்னால் தேம்பி அழுதார்கள். அவரது முறை வந்தது. அவர் கையை நீட்டினாரானால் அவரது கை நின்றது. ஏதோ ஒன்று அவருக்குள் நடுங்கியது. அது பதற்றத்தால் ஏற்பட்ட நடுக்கம் அல்ல, மாறாக ஆன்மாவின் நடுக்கம். அவர் அந்த கல்லை பார்த்தார், உண்மையாக பார்த்தார். கண்டது தனது பிரதிபலிப்பை மட்டுமல்ல, நினைவுகளையும் தான். சிறுவயதில் சிரிக்கும் தனது சகோதரன், மௌனமாக பிரார்த்தனை செய்யும் தனது தாய், ஹிஜாபிற்கு அடியில் புன்னகைக்கும் நூர். அந்த கணத்தில் அவரது அத்தனை கோபமும் சிறுபிள்ளைத்தனமாக தோன்றியது. அவரது அத்தனை உறுதிகளும் உடைந்து சிதறின. அவர் பின்வாங்கினார். எதற்காக என்று புரிந்து கொள்வதற்கு முன்பே அவரது கண்ணீர் கன்னங்களில் வழிந்தது. அவர் அந்த மை பாட்டிலை கீழே போட்டு தனது காலணியால் நசுக்கினார். ஒரு பாதுகாப்பு அதிகாரி அவரை பார்த்தாரானால் ஒன்றும் சொல்லவில்லை. அதுவரை அவர் பாவனை மட்டுமே செய்து கொண்டிருந்த ஒரு பங்கியில் அவரது கைகள் உயர்ந்தன. ஆனால் இப்போது அவை உண்மையால் நடுங்கிக் கொண்டிருந்தன. யா அல்லாஹ் என்று அவர் முணுமுணுத்தார். எனக்கு உன்னை தெரியாது, ஆனால் உனக்கு என்னை தெரியும். இந்த இடத்தில் ஒளி இருந்தால் அது என்னை கண்டடையட்டும். அவர் சஜ்தாவில் விழுந்தார். ஒரு காலத்தில் ஒரு நடன அசைவு போல அவர் பயிற்சி செய்த அந்த சாஷ்டாங்க நமஸ்காரம். ஆனால் இம்முறை அவரது நெற்றி மார்பிளில் பட்டது உண்மையான அர்ப்பணிப்புடன். மக்கள் புனித வலம் வருவதை தொடர்ந்தபோது அவர் நீண்ட நேரம் அங்கேயே கிடந்தார், மௌனமாக அழுது கொண்டிருந்தார். அவர் உடனடியாக ஸ்பெயினுக்கு திரும்பவில்லை. மாறாக வாரக்கணக்கில் மக்காவிலேயே தங்கினார். அவர் கற்றுக்கொண்டார், கேட்டார், பிரார்த்தனை செய்தார். நூர் அவர் அருகிலேயே இருந்தார். அவரை அனுப்பிய அறக்கட்டளைக்கு ஒருபோதும் அறிக்கை கிடைக்கவில்லை. அவர் அவர்களின் வலையமைப்பிலிருந்து காணாமல் போனார். அவர்களை பொறுத்தவரை அவர் தோல்வியடைந்திருந்தார். ஆனால் அவருக்கு வாழ்க்கையில் முதன்முறையாக பற்றிக்கொள்ள ஒன்று கிடைத்திருந்தது. மாதங்கள் கழித்து கிரனாடாவின் ஒரு அமைதியான மூலையில் ஒரு சாதாரண இஸ்லாமிய மையத்தில் ஒரு பெண் குர்ஆன் வசனங்களை ஸ்பானிய மொழியில் மொழிபெயர்த்துக் கொண்டிருந்தார். அவரது ஹிஜாப் இளஞ்சாம்பல் நிறத்தில் இருந்தது. அவரது முகம் அமைதியாக இருந்தது. முற்றத்தில் குழந்தைகள் சிரித்துக் கொண்டிருந்தனர். அந்த பெண் புன்னகைத்தார். அவரது பெயர் இப்போது ஆமினா. அவர் வெறுப்பை அல்ல, ஒளியை மட்டுமே உள்ளத்தில் சுமந்திருந்தார். ஆண்டுகள் கடந்தன. ஆமினா அண்டலூசியாவில் மதமாறியவர்களுக்கு ஒரு ஆசிரியையாக ஆனார். அவரது வகுப்புகள் எப்போதும் நிரம்பி வழிந்தன. அவர் ஒருபோதும் ஒரு மேடையிலிருந்து பிரசங்கம் செய்யவில்லை, மாறாக எப்போதும் இதயத்திலிருந்து பேசினார். குழப்பம், எதிர்ப்பு மற்றும் அமைதிக்கான தேடல் ஆகியவற்றின் கதைகளை அவர் கூறினார். அவரது கடந்த காலம் ஒருபோதும் ரகசியமாக இருக்கவில்லை. உண்மையில் அது அவரது வார்த்தைகளுக்கு மேலும் வலு சேர்த்தது. ஒரு நாள் வகுப்பு முடிந்ததும் ஒரு இளம்பெண் அவரை அணுகினாள்.
நடுங்கியபடி அகலமாக திறந்த கண்களுடன் அவள் கையில் ஒரு பைபிளை இறுக்கமாக பிடித்திருந்தாள். சகோதரி ஆமினா, அவள் முணுமுணுத்தாள், உங்கள் மதத்தை பார்த்து பயப்பட வேண்டும் என்றுதான் எனக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது. ஆனால் ஏதோ ஒன்று என்னை இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. எதற்காக என்று எனக்கு புரியவில்லை. ஆமினா அவளது கையை மென்மையாக பிடித்துக் கொண்டு சொன்னார், நீ இன்று எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டியதில்லை. சில நேரங்களில் அல்லாஹ் இருட்டில் ஒரு விதையை நடுவான். ஒரு நாள் அது ஒளியில் பூக்கும். அன்று மாலை பழைய கிரனாடாவின் குறுகிய தெருக்களின் வழியே வீட்டிற்கு நடந்து செல்லும்போது அவர் ஒரு காலத்தில் வீடு என்று அழைத்ததைப் போன்ற ஒரு தேவாலயத்தின் நிழலை கடந்து சென்றார். ஒரு கணம் அவர் அங்கே நின்றார், வெறுப்புடன் அல்லமாறாக நன்றியுடன். அவரது பாதை எளிதானதாக இருக்கவில்லை. அது வஞ்சகம், கோபம் மற்றும் அகங்காரத்தில் தொடங்கியது. ஆனால் இப்போது முன்னோக்கிய ஒவ்வொரு அடியையும் அமைதி வழிநடத்தியது. அல்ஹம்ராவின் பழங்கால கோபுரங்களுக்கு மேலே நட்சத்திரங்கள் மின்னும் வானத்தை நோக்கி பார்த்தார். ஒரு மௌனமான பிரார்த்தனையை முணுமுணுத்தார். யா அல்லாஹ், நான் யாராக இருந்தேன் என்பதை வைத்து என்னை மதிப்பிடாமல் நான் யாராக ஆக வேண்டும் என்பதற்கு என்னை வழிநடத்தியதற்கு நன்றி. அதைச் சொல்லிவிட்டு அவர் முன்னேறிச் சென்றார். இனி ஒரு அந்நியராக அல்லமாறாக தேடுபவரிலிருந்து விசுவாசியாக மாறியவர். இறுதியாக அவரது பயணம் அதன் உண்மையான இலக்கை கண்டடைந்திருந்தது. அது மக்கா மட்டும் அல்ல, அர்ப்பணிப்பு, நேர்மை மற்றும் அமைதி. ஆமினாவின் கதை நமக்கு நினைவூட்டுவது என்னவென்றால், நம்பிக்கை பிறப்பால் கிடைப்பதோ அல்லது சூழ்நிலைகளால் திணிக்கப்படுவதோ அல்ல. சில சமயங்களில் அது மிகவும் எதிர்பாராத இடங்களிலிருந்து கிடைக்கிறது. மோதல், சந்தேகம், ஏன் வஞ்சகத்தின் மூலமாகவும் கூட. திமிரின் ஒரு பணியாக தொடங்கியது உண்மையின் முன்னால் ஒரு சரணடைதலில் முடிந்தது. சஜ்தாவின் புனிதமான மௌனத்தில் எந்த புத்தகமும் கொடுக்க முடியாத பதில்களை அவர் கண்டறிந்தார். அவரது மாற்றம் திடீரென ஏற்பட்டதல்லானால் உண்மையானது. இப்போது அவர் வழிநடத்தும் ஒவ்வொருவரிடமும், அவர் மொழிபெயர்க்கும் ஒவ்வொரு வசனத்திலும், அவர் செய்யும் ஒவ்வொரு பிரார்த்தனையிலும் ஒரு உண்மை வாழ்கிறது. மைனஸ் நேர்வழி தகுதியானவர்களுக்கு உரியதல்ல, அதை விரும்புபவர்களுக்கு உரியது. யா அல்லாஹ், வானங்கள் மற்றும் பூமியின் அதிபதியே, எல்லா ஆதிக்கத்திற்கும் உரிமையாளரை கண்டதும் காணாததுமான அருட்கொடைகளை வழங்குபவனே, நம்பிக்கை நிறைந்த இதயத்துடனும் தேவைகளால் உயர்ந்த கைகளுடனும் நான் உன்னிடம் கேட்கிறேன். நான் செய்யும் எல்லா காரியங்களிலும் எனக்கு அனுமதிக்கப்பட்ட வெற்றியை தருவாயாக. எனக்கு மனநிறைவை தந்து என்னை செல்வந்தனாக்குவாயாக. மேலும் நான் ஒருபோதும் கற்பனை செய்யாத வழிகளிலிருந்து செழிப்பின் வாசல்களை எனக்காக திறந்து வைப்பாயாக. யா அல்லாஹ், எனது முயற்சிகளை ஆசீர்வதித்து அவற்றை பயனுள்ளதாக்குவாயாக. நான் வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னை மகிழ்விப்பதில் என்னை மேலும் நெருக்கமாக்கட்டும். சோம்பல், விரக்தி, வீண் விரயம் மற்றும் சட்டவிரோத சம்பாத்தியத்திலிருந்து என்னை காப்பாயாக. ஓ உணவளிப்பவனே, என் இதயத்தில் நன்றியை நிரப்புவாயாக. என் இல்லத்தில் ஹலாலான செல்வத்தையும் என் எதிர்காலத்தில் பரக்கத்தையும் தந்தருள்வாயாக. யாசிப்பவர்களின் கூட்டத்தில் என்னை சேர்க்காமல் கொடுப்பவர்களின் கூட்டத்தில் என்னை சேர்ப்பாயாக.
மற்றவர்களுக்கு பயனளிக்கும் வழிகளை என் கைகளில் தருவாயாக. பெருமையின்றி உனது பாதையில் செலவழிக்க என்னை வழிநடத்துவாயாக. ஆமீன்.